திருச்சிற்றம்பலம். அரகர நம பார்வதி பதையே. அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை என் தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றனக்காரமுது ஆனாய் போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி, அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுதக் கடலே போற்றி, பராய்த்துறை மேவிய பரனே போற்றி, சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி, ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, சீரார் பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆராதின்பம் அருளும் மலை போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலைமலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலை அம்மை உடனுரை அருள்மிகு அண்ணாமலையார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பன்னிரு திருமுறை அருளாளர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன் தொண்டரு பதம் போற்றி, ஊழிமலி திருவாதவூரர் திருத்தாள் போற்றி போற்றி. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு சிந்தித்தல் தானே. விநாயக பெருமான் திருச்செவிகளுக்கு விநாயகனே வெவ்வினையை வேரறுக்க வல்லான், விநாயகனே வேட்கை தணிவிப்பான், விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம், தன்மையினால் கண்ணிற்பணிமின் கனிந்து. சுவாமி திருச்செவிகளுக்கு பன்னிரு திருமுறை விண்ணப்பம் செய்யப்படுகிறது. ஒன்றாம் திருமுறை. உண்ணாமுலை உமையாளொடும் உடனாகிய ஒருவன் பெண்ணாகிய பெருமான் மலை திருமாமணி திகழ மண்ணார்ந்தன அருவி திரள் மழலை முழவதிரும் அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. அண்ணாமலை தொழுவார் வினை வழுவா வண்ணம் அருமே. இரண்டாம் திருமுறை. வாடிய வெண்தலை மாலை சூடி மயங்கிருள் நீடுயர் கொள்ளி விளக்குமாக நிவந்தெறி ஆடிய எம்பெருமான் அகத்தியான் பள்ளியை பாடிய சிந்தையினார்கட்கு இல்லையாம் பாவமே. மூன்றாம் திருமுறை. படியுளார் விடையினர் பாய்புலித் தோளினர் பாவநாசர் பொடிகொள் மாமேனியர் பூதமார்படையினர் பூணநூலர் கடிகொள் மாமலரிடும் மடியினர் பிடிநடை மங்கையோடும் அடிகளார் அருள் புரிந்து இருப்பிடம் அம்பர் மாகாளம் தானே.
நான்காம் திருமுறை. பொருத்திய குரம்பை தன்னை பொருள் என கருத வேண்டா இருத்தி எப்பொழுதும் நெஞ்சுள் இறைவனை ஏத்து மின்கள். ஒருத்தியை பாகம் வைத்தங்கு ஒருத்தியை சடையுள் வைத்த துருத்தியம் சுடரே நானை தொண்டனேன் கண்டவாறே. ஐந்தாம் திருமுறை. நீலமாமணி கண்டத்தர் நீலமாமணி கண்டத்தர் நீள்சடை கோலமாமதி கங்கையும் கூட்டினார் சூலமான் மழு ஏந்தி சுடர்முடி பால் நெய் ஆடுவர் பாலைத்துறையரே. ஆறாம் திருமுறை. அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ அன்புடைய மாமனும் மாமியும் நீ ஒப்புடைய மாதரும் உன் பொருளும் நீ ஓர் குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ துய்ப்பனவும் முய்ப்பனவும் தோற்றுவாய் நீ துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ இறைவன் நீயேரூர்ந்த செல்வன் நீயே. ஏழாம் திருமுறை. புற்றில் வாழறவு ஆர்த்த பிரானை பூதநாதனை பாதமே தொழுவார் பற்றுவான் துணை எனக்கு எளிவந்த பாவநாசனை மேவரியானை முற்றலார் திரிபுரம் ஒரு மூன்றும் பொன்ற வென்றி மால்வரை அரி அம்பா கொற்றவில் அங்கை ஏந்திய கோணை கோலக்காவினில் கண்டுகொண்டேனே. எட்டாம் திருமுறை. உம்பர்கட்கரசே ஒளிவர நிறைந்த யோகமே ஊற்றையேன் தனக்கு வம்பென பழுத்து என் குடிமுழுது ஆண்டு வாழ்வர வாழ்வித்த மருந்தே. செம்பொருள் துணிவே சீருடை கழலே செல்வமே சிவபெருமானே. எம்பொருட்டு உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்தருள்வது இனியே.
திருச்சிற்றம்பல கோவையார். பிரசம் திகழும் வரை புரை யானையின் பீடழித்தார் முரசம் திகழும் உருகியம் நீங்கும் எவர்க்கு முன்னாம் அரசம்பலத்து நின்றாடும் பிரான் அருள் பெற்றவரில் புரை சந்த மேகலையாய் துயர் தீர புகுந்து நின்றே. திரு இசைப்பா. கோலமே மேலை வானவர் கோவே குணம் குறி இறந்ததோர் குணமே காலமே கங்கை நாயகா எங்கள் காலகாலா காமநாசா ஆலமே அமுதுண்டு அம்பலம் செம்பொன் கோயில் கொண்டு ஆடவல்லானே. ஞாலமே தமியேன் நற்றவத்தாயை தொண்டனேல் நணுகுமா நணுகே. திருப்பல்லாண்டு. மண்ணுக தில்லை வளர்க நம் பத்தர்கள் வஞ்சகர் போயகள பொன்னில் செய் மண்டபத்துள்ளே புகுந்து புவனியெல்லாம் விளங்க அண்ண நடை மடவாள் உமைகோன் அடியோமுக்கு அருள் புரிந்து பின்னை பிறவி அறுக்க நெறி தந்த பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே. 10ஆம் திருமுறை. அறம் கேட்டும் மந்தனர் வாய் மொழி கேட்டும் மரங்கேட்டும் வானவர் மந்திரம் கேட்டும் புறங்கேட்டும் பொன்னுரை மேனியம் ஈசன் திறம் கேட்டும் பெற்ற சிவகதிதானே. 11ஆம் திருமுறை. அந்திமதி முகிழான் அந்தியம் செந்நிறத்தான் அந்தியே போலும் அவிர்ச்சடையான் அந்தியின் தூங்கிருள் சேர் யாமமே போலும் சுடுநீற்றான் வீங்கிருள் சேர் நீலமிடற்று. 12ஆம் திருமுறை. ஊனடைந்த உடம்பின் பிறவியே தானடைந்த உறுதியை சாருமால் தேனடைந்த மலர்பொழில் தில்லையுள் மானடம் செய் பரதற் பொற்றாள் தொழ. அம்பாள் திருச்செவிகளுக்கு. உதிக்கின்ற செங்கதிர் உச்சி திலகம் உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம் போது மலர்கமலை துதிக்கின்ற மில் கொடி மென் கடி குங்கும தோயம் என்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழித்துணையேன். முருகப்பெருமான் திருச்செவிகளுக்கு.
முத்தை தருபத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபர என ஓதும். முக்கட்பரமர்க்கு சுருதியில் முற்பட்டது கற்பித்திருவரும் முப்பத்து மூவர்க்கத்தமரரும் அடிபேண. பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றை கிரிமத்தை பொறுதொரு பட்ட பகல் வட்ட திகிரியில் இரவாக. அத்தர்கிற தத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகுபொருள் பற்ற தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. தித்தித்தைய ஒத்த பரிபுர நித்த பதம் வைத்து பயிரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட. திக்கு பரி அட்ட பயிரவர் தொக்கு தொகுதொக்கு தொகுதொகு சித்திர பவுரிக்கு திரிகடக என ஓத. கொத்து பறை கொட்ட களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியன முதுகோகை. கொற்புற்றள நற்பற்றவுணரை வெட்டி பலியிட்டு குலகிரி குத்து பட ஒத்து பொறவல பெருமாளே. பட்ச தொடு ரட்சித்தருள்வதும் ஒரு நாளே. வெற்றிவேல் முருகனுக்கரோகரம். சாத்திர திருப்பாடல் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. பாதகங்கள் செய்திடினும் கொலை களவு கள்ளு பயின்றிடினும் நெறியல்லா நெறி பயிற்றி வரினும் சாதி நெறி தப்பிடினும் தவறுகள் வந்திடினும் தனக்கென ஓர் செயலற்று தான் அதுவாய் நிற்கில் நாதனிவன் உடல் உயிராய் உண்டுறங்கி நடந்து நானாபோகங்களையும் தானாகச் செய்து பேதமர நின்றிவனை தானாக்கி விடுவன் பெருகு சிவபோகமென பேசு நெறி இதுவே. திருக்குறள் ஒன்று விண்ணப்பம் செய்யப்படுகிறது. இருமை வகை தெரிந்தீண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்றுலகு. சண்டீஸ்வரர் பெருமான் திருச்செவிகளுக்கு. தாதையை தாளர வீசிய சண்டிக்கு இவ் அண்டத்தொடும் உடனே பூதலத்தோறும் வணங்க பொற்கோயிலும் போனகமும் அருளி சோதிமணி முடித்தாமமும் நாமமும் தொண்டர்க்கு நாயகமும் பாதகத்துக்குப் பரிசு வைத்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே. பைரவப் பெருமான் திருச்செவிகளுக்கு. விரித்த பல் கதிர்கொள் சூலம் வெடிபடுத்தமருகம் கை தரித்ததோர் கோல கால பைரவராகி வேழம் முறித்துமை அஞ்சக் கண்டு உன் திருமணிவாய் விள்ள சிரித்து அருள் செய்தார் சேறை செந்நெறிச் செல்வனாரே. பிழை பொறுத்தல். கல்லாப் பிழையும் கருதாப் பிழையும் கசிந்துருகி நில்லாப் பிழையும் நினையாப் பிழையும் நின் அஞ்செழுத்தை சொல்லாப் பிழையும் தொழாப்பிழையும் துதியாப் பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே. வான்முகில் வளாது பெய்க மலிவலம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க. குறைவிலாதுயிர்கள் வாழ்க நான்மறை அறங்கள் ஓங்க நல்தவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அருள் தரும் உண்ணாமுலையம்மை உடனுரை அண்ணாமலையார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். வாழி திருமன்றம் கண்ட மலர்கண்கள், வாழி பெருமாள் புகழ் கேட்ட வார்செவிகள், வாழி அவனை வணங்கு முடிச்சென்னி, வாழி அவன் சீர்பாடும் வாய். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். சிவகடாட்சம் பரிபூரணம். சிவார்ப்பணம். திருச்சிற்றம்பலம்.